டாக்டர் அம்பேத்கரின் நினைவு நாளை முன்னிட்டு கிருஷ்ணகிரியில் அமைந்துள்ள டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மத்திய மாவட்ட சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மத்திய மாவட்ட செயலாளர் ஒடுக்கப்பட்ட மக்களின் நலனுக்காக பாடுபட்ட டாக்டர் அம்பேத்கரின் நினைவு தினம் கடைபிடிக்கப்பட்டது. கிருஷ்ணகிரி தாலுகா அலுவலக வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள சட்டமேதை டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு கிருஷ்ணகிரி மத்திய மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து ஒதுக்கப்பட்ட மக்களின் நலனுக்காக ஈடுபட்ட அம்பேத்கரின் தியாகத்தினை போற்றிடும் வகையில் அவருக்கு இரண்டு நிமிடம் நிகழ்ச்சியின் போது ஒன்றிய செயலாளர்கள் ஆலப்பட்டி ரமேஷ், கிருஷ்ணன், முனியப்பன், நகர செயலாளர் கணபதி, மாவட்ட அமைப்பாளர் ஜெய்சங்கர், சிவகுமார், தொகுதி துணை செயலாளர் முரளி, கார்த்திக் மற்றும் பொறுப்பாளர்கள் புலி ராஜேஷ், கோபி, வெங்கடேசன், மார்கோ, சிவபிரகாஷ், சிலம்பரசன், வேலன், மூர்த்தி, பலராமன், பிரேமதாஸ், மதன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு டாக்டர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
அவர்கள் இறந்ததையும் அனுசரித்து இன்று ஒரு நிமிடம் நாம் மௌன அஞ்சலி செலுத்துவோம். அதற்கு தயாராகும்.
அவங்களா கூப்பிடணும்.
கட்சியின் சார்பில் ஒரு சமூகத்துக்கான தலைவர் அல்ல, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான தலைவர் அல்ல. புரட்சியாளர் அம்பேத்கர் நேரு பிரதமராக பிரதமராக இருந்த பொழுது சட்டத்துறை அமைச்சராக இருந்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். அப்பொழுது மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்துக்கும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்துக்கும் இடஒதுக்கீடு கேட்டு பார்லிமெண்ட்ல அமெண்ட்மெண்ட் கொண்டு வராங்க. அந்த அமெண்ட்மெண்ட் கொண்டு வரும்போது காங்கிரஸ் கட்சியே அதை ஏற்க ஏற்கவில்லை. புரட்சியாளர் அம்பேத்கர் கொண்டு வந்த சட்டத்தை நிறைவேற்ற முடியாத காரணத்தினால் புரட்சியாளர் அம்பேத்கர் சட்டத்துறை அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துட்டு வந்த ஒரு மாபெரும் ஒரு புரட்சியாளர் தான் புரட்சியாளர் அம்பேத்கர். அவருக்கு நாம் நினைவு கூர்ந்திருக்கிறோம். இதை வந்து நம்ம நம்ம மட்டும் தெரிஞ்சிக்கூடிய விஷயம் அல்ல. இதை ஒட்டுமொத்த நம்ம மைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இல்ல கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளுக்கு மட்டுமல்ல, இது ஒரு செய்தியாக நாம் எல்லாம் வந்து இதை சொல்ல வேண்டிய நமக்கான கருத்து இருக்கிறது. இவர் புரட்சியாளரை சுருக்கப்பட்டிருக்கிறார். அதை வந்து நம்ம வந்து மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். அதற்காக தான் நான் இந்த பதிவு பதிவிடுறேன். நம்ம அரசியலமைப்பு சட்டத்திற்கு பாதுகாப்பு வந்து பாதுகாப்பு இல்லை. அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டிதான் கடந்த பத்தாண்டு காலமாக நம்மளுடைய எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் வந்து இந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு பாதுகாப்பு இல்லை, அதை நாம் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நம்ம எல்லோருக்கும் இருக்கிறது என்பதை பதிவு செய்திருக்கிறார். அது போலதான் இப்ப வந்து ஒட்டுமொத்த அரசியலமைப்பு சட்டத்தையே மாத்துறதுக்காக தான் இப்ப பிஎன்எஸ் சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. மீது ஒட்டுமொத்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே மாத்துறதுக்கு சனாதன சக்திகள் வந்து பாஜக கும்பல் வந்து முயற்சி செய்து அதை வந்து நம்ம வந்து தொடர்ச்சியா வந்து பதிவிட்டு வராரு நம்மளுடைய எழுச்சி தமிழர். மீண்டும் நாம் அந்த இந்த புரட்சியாளர் அம்பேத்கரனுடைய நினைவு நாளில் நாம் அதற்கு சபதம் ஏற்போம் என சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இங்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து தோழர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.